Hi everyone, welcome to option Tamil trader. நம்ம சேனலில் வழங்கக்கூடிய அனைத்து கண்டென்ட்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காக மட்டும்தான், சரிங்களா? நம்ம இங்கே எந்த ஒரு பைசல் ரெக்கமெண்டேஷன் வழங்குவதில்லை. சரி, ஸோ நீங்கள் மார்க்கெட் பார்த்துடலாம். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மார்க்கெட் எங்கே ஓப்பன் ஆகிறாங்கன்னா அரௌண்ட் 25,088 அந்த ரேஞ்சில் நம்மளுக்கு ஓப்பன் ஆகிறாங்க, சரிங்களா? 25,088, அதாவது 25,100 அப்படின்னு வச்சுக்கலாம். நம்மளுக்கு எங்கே வரைக்கும் கீழே வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் கேண்டில் நம்மளுக்கு இங்கே வர வந்துட்டாங்க. அதாவது நம்மளுக்கு சிந்தட்டிக் ஃபியூச்சர் லெவல் வர வந்துட்டாங்க. சிந்தட்டிக் ஃபியூச்சர் லெவல் நம்ம நேற்று என்ன கொடுத்துருந்தோம் அப்படின்னா 25,048 அப்படின்ற லெவல் வந்து நம்ம சிந்தட்டிக் ஃபியூச்சரா நம்ம கொடுத்துருந்தோம். ஸோ அதுக்கு கீழே மார்க்கெட் வரவே இல்லை, சரிங்களா? ஸோ நம்ம எப்பவுமே என்ன பார்ப்போம் அப்படின்னா சிந்தட்டிக் ஃபியூச்சர் மார்க்கெட் கீழே இருக்கிறாங்களா, சிந்தட்டிக் ஃபியூச்சர் மார்க்கெட் மேலே இருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. சரி, அதாவது நம்ம எப்பவுமே ஒரு கேப் அப் கேப் டவுன் மார்க்கெட்ல நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா R1க்கு மேலே இருக்காங்களா, சரியா? அதே மாதிரி S1க்கு கீழே இருக்காங்களா அப்படின்னு பார்க்கணும். ஸோ நம்ம இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரெண்டுக்குமே நடுவில் தான் இருக்கிறாங்க. நடுவில் இருந்து நம்மளுக்கு என்ன பண்ணிட்டாங்க, சிந்தட்டிக் ஃபியூச்சர் லெவலுக்கே வந்துட்டாங்க. ஸோ இதில் ரெஸ்பெக்ட் பண்ணிட்டு தான் நம்மளுக்கு என்ன பண்ணிருக்காங்கன்னா மார்க்கெட் வந்து அகைன் நம்மளுக்கு ஸ்லோவாக என்ன பண்ணிருக்காங்க, மேலே போறாங்க. மேலே எது வரைக்கும் போறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு R1 வரைக்கும் போறாங்க, சரியா? நம்மளுக்கு R1 வரைக்கும் போறாங்க. நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல மட்டும் தான் நம்மளுக்கு என்ன செஞ்சிருக்கு, ஒரு மூவ்மெண்ட் வந்து கிடைச்சிருக்கு, சரிங்களா? அதாவது நம்மளுக்கு மார்க்கெட் ஓப்பன் ஆகி ஒரு 11:30 12 மணி வரைக்கும் தான் நம்மளுக்கு என்ன செஞ்சிருக்கு, ஒரு மூவ்மெண்ட் வந்து கிடைச்சிருக்கு. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சுத்தமாக மூவ்மெண்ட்டுமே இல்லை, ஒரு சைடுவேஸ் மார்க்கெட் தான் இருந்தது, சரிங்களா? நம்மளுக்கு ஒரு சைடுவேஸ் மார்க்கெட் தான் இருந்தது. ஒரு டிகேன்றது பண்ணியிருக்காங்க இதுல, சரிங்களா? மார்க்கெட் வந்து இதுல ஒரு டிகேன்றது பண்ணியிருக்காங்க, ஓகேங்களா? ஸோ அதான் இன்னைக்கு நடந்திருக்கு. ஸோ நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல மட்டும்தான் நம்மளுக்கு என்ன செஞ்சிருக்கு, ஒரு சான்ஸ் வந்து கிடைச்சிருக்கு, சரியா? ஸோ இப்போ நம்ம ப்ரீமியத்தில் பார்த்துடலாம். ப்ரீமியத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு நம்ம இன்னைக்கு எடுத்திருந்த ஸ்ட்ரைக் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரவுண்டா எடுக்கணும்னு சொல்லிட்டு நம்ம 25,100 அப்படின்றத எடுத்திருந்தோம், சரியா? நம்ம 25,100 அப்படின்றது நம்ம எடுத்திருந்தோம். ஸோ இந்த 25,100 என்ன ஆயிருக்கு அப்படின்னு பாருங்க. நம்ம காலையிலேயே வந்து இந்த 68 அப்படின்ற ஒரு லெவல் வந்து நான் கொடுத்துட்டேன், சரிங்களா? காலையில நான் என்ன செஞ்சேன், நம்ம டெலிகிராம் குரூப்ல இந்த 68 அப்படின்ற லெவல் வந்து நான் மார்க் பண்ணி கொடுத்துருந்தேன். ஸோ 68 119 இந்த ரெண்டுமே நான் லெவல் வந்து நான் செஞ்சேன், மார்க் பண்ணி கொடுத்துருந்தேன் இல்லையா? ஸோ இதில் பாருங்க, நம்மளுக்கு எக்ஸாக்டாக நம்மளுக்கு இதில் தான் வந்து என்ன பண்றாங்க, இவங்க சப்போர்ட் எடுக்கிறாங்க. யாரு? நம்மளுக்கு கால் ஆப்ஷன், சரிங்களா? கால் ஆப்ஷன் வந்து இதில் சப்போர்ட் எடுத்து இதுல இருந்து என்ன பண்றாங்கன்னா மேலே போறாங்க. நம்மளுக்கு இதுல இருந்து என்ன பண்றாங்க, நம்மளுக்கு இந்த 68 ரூபாய் அந்த ரேஞ்சில இருந்து நம்மளுக்கு எது வரைக்கும் போயிருக்காங்க அப்படின்னா 110, சரியா? 110 அப்படின்றத வச்சுக்கலாம். நம்ம 110 அப்படின்ற லெவல் வரைக்கும் நம்மளுக்கு போறாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு அந்த மிட் லெவல், சரிங்களா? அந்த மிட் லெவலுக்கு கீழே வந்து என்ன செய்யல, மார்க்கெட் வந்து வரல. ஸோ அதுலேயே தான் நிற்கிறாங்க. அப்போ கால் ஆப்ஷன் வந்து நம்மளுக்கு அதுக்கு மேலேயே தான் நிற்கிறாங்க, சரியா? அதுக்கு கீழே வந்து வரல, சரிங்களா? அதாவது நம்மளுக்கு 25,100க்கு கீழே மார்க்கெட் வரல அப்படின்னு அர்த்தம் அங்க, சரிங்களா? எங்க நம்மளுக்கு ஸ்பாட்ல வந்து என்ன செய்யல, நம்மளுக்கு 25,100 அப்படின்ற லெவலுக்கு கீழே வந்து மார்க்கெட் வரலன்னு அர்த்தம். ஸோ இந்த மிட் லெவலுக்கு கீழே இருந்தால் மட்டும்தான் என்ன செய்யும் மார்க்கெட்டு, நம்மளுக்கு இந்த 25,100 அப்படின்ற லெவலுக்கு கீழே இருக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து இருக்கும், சரிங்களா? ஸோ இப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதே மாதிரி நம்மளுக்கு இந்த 68 அப்படின்ற லெவலுக்கு கீழே இருந்தாங்க அப்படின்னா மார்க்கெட் எதுக்கு கீழே இருக்கணும் அப்படின்றத நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க, சரியா? நம்ம இந்த மிட் லெவலுக்கு கீழே இருந்தால் மார்க்கெட் வந்து 25,100 அப்படின்ற லெவலுக்கு கீழே இருக்கணும்னு நான் சொல்லியிருந்தேன். இந்த 68க்கு கீழே இருந்தால் மார்க்கெட் எங்கே இருக்கலாம் அப்படின்றத நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. எத்தனை பேருக்கு தெரிஞ்சிருக்குன்னு பார்க்கலாம், ஓகேங்களா?
சரி, இப்போ நம்ம கால் ஆப்ஷன் பார்த்துட்டோம். புட் ஆப்ஷன் அதில் ஆட் பண்ணிட்டேன். புட் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு என்ன இருக்குது, கரெக்டாக இந்த 91 அப்படின்ற லெவல்லேருந்து நம்மளுக்கு என்ன இருக்குது, ரிஜெக்ஷன் ஆகி நம்மளுக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா கீழே வராங்க. சரியா? நம்மளுக்கு இந்த 68 அதையும் நம்மளுக்கு பிரேக் பண்ணுறாங்க. கரெக்டாக இவங்க 68 பிரேக் பண்ணும்போது தான் மார்க்கெட் இங்கே என்ன ஆகுதுன்னு பாருங்க. நம்மளுக்கு இந்த 91 அப்படின்றத நம்மளுக்கு பிரேக் பண்ணி யார் போகிறாங்க, கால் ஆப்ஷன் மேலே போகிறாங்க. சரியா? இந்த 68 பிரேக் பண்ணும்போது தான் நம்மளுக்கு என்ன செய்கிறாங்க, கால் ஆப்ஷன் இந்த 91 அப்படின்ற லெவல் வந்து பிரேக் பண்ணி மேலே போகிறாங்க. சரியா? அதையும் நீங்கள் நல்லா கவனமாக கவனிக்கணும். சரியா? ஸோ அவங்களும் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா நம்மளுக்கு கீழே வந்து S1 வரைக்கும் வராங்க. சரியா? அதாவது 55 நம்மளுக்கு வந்து S1 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 51 அப்படின்ற லெவலு நம்மளுக்கு எங்கே வர லோ வச்சிருக்காங்கன்னா நம்மளுக்கு 53 வரை லோ வச்சிருக்காங்க. சரியா? நம்மளுக்கு ஆல்ரெடி நம்மளுக்கு என்ன செஞ்சுட்டாங்க, இங்கே வந்து R1 வந்து ரீச் ஆயிட்டாங்க. ஸோ அதனால நம்மளுக்கு வந்து என்ன செய்யாது, மார்க்கெட் வந்து ஒரு மூமெண்டம் கொடுக்குறதுன்றது கொஞ்சம் கஷ்டம் தான். சரிங்களா? இந்த R1 break பண்ணி மேலே இருந்தாலோ இல்லை அப்படின்னா நம்மளுக்கு ஒரு செல்லர்ஸ் வந்து நம்மளுக்கு வந்து பேனிக் ஆகணும். இந்த இடத்துல செல்லர்ஸ் பேனிக் ஆனால் மட்டும்தான் நம்மளுக்கு என்ன ஆகும் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு மூமெண்டம் வந்து கிரியேட் ஆகும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த செல்லர்ஸுமே பேனிக் ஆகலை, எல்லாருமே ரொம்ப கூலாக தான் இருக்கிறாங்க. சரியா? ஏன்னா நம்மளுக்கு லாஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான் ஒரு மூமெண்டம் வந்து இருந்தது. ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே செல்லர்ஸ் டே மாதிரி தான் இருந்தது. சரிங்களா? அதாவது நம்மளுக்கு இந்த வீக் ஃபுல்லாமே செல்லர்ஸ் வீக்னு தான் சொல்லணும். சரியா? ஒரு சைடு வைஸ் மூவ்மெண்ட் தான் இந்த வீக் ஃபுல்லாகவே. ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு கொஞ்சமாக தான் மூவ்மெண்டம் கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு வந்து ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு என்ன ரேஞ்ச் கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல மட்டும் தான் நம்மளுக்கு இன்னைக்கு ஒரு ரேஞ்ச் வந்து கிடச்சிருந்தது. அதாவது இன்னைக்கு வந்து ஒரு 100 பாயிண்ட் தான். பட் ஆனால் இந்த 100 பாயிண்ட் வந்து நம்மளுக்கு ரொம்ப ஸ்லோ மூவ்மெண்டம் இல்லாமல் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வந்து நம்மளுக்கு ஒரு மூவ்மெண்டம் வந்து கிரியேட் ஆச்சு, அவ்வளோதான். செகண்ட் ஹாஃப்ல தான் நம்மளுக்கு ரொம்ப ஸ்லோ மூவ்மெண்டமாக இருந்தது. ஸோ ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வந்து இந்த மூவ்மெண்ட் வந்து நம்மளுக்கு பிடிக்கிற மாதிரி தான் இருந்தது. சரிங்களா? ஸோ அந்த மாதிரி தான் நம்மளுக்கு வந்து என்ன செஞ்சிருக்கு, இன்னைக்கு மார்க்கெட் நடந்திருக்கு. ஓகேங்களா? சரி, நம்ம திங்கக்கிழமைக்குள்ள லெவல்ஸ் வந்து எடுத்துடலாம். சரிங்களா? திங்கக்கிழமைக்கு என்ன லெவல்ஸ் இருக்கு அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். இப்போ பிரீமியத்தில் என்ன லெவல் இருக்கு, நம்மளுக்கு இண்டெக்ஸ்ல என்ன லெவல் இருக்கு அப்படின்றத பார்த்துடலாம். சரிங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு ஒரு நிமிஷம். ஓகே, ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 25,150. சரிங்களா? 25,150 தான் நம்மளுக்கு என்ன வந்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் வந்து கம்மியாக இருக்குது. கால் ஆப்ஷன் வந்து 65, புட் ஆப்ஷன் வந்து 81 அப்படின்ற லெவல் வந்து இருக்குது. சரிங்களா? கால் ஆப்ஷன் 65, புட் ஆப்ஷன் வந்து 81 அப்படின்ற லெவல் இருக்குது. ஸோ இந்த 25,150 வச்சு தான் நம்ம என்ன செய்ய போகிறோம், இன்னைக்கு இதை எடுக்க போகிறோம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சிந்தட்டிக் ஃபியூச்சராக எது கிடச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 25,134 அப்படின்ற லெவல் வந்து கிடச்சிருக்கு. அதே போல் நம்மளுக்கு R1 என்ன கிடச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா 25,215 அப்படின்றது நம்மளுக்கு R1 கிடச்சிருக்கு. சரிங்களா? R2 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 25,278 அப்படின்ற லெவல் வந்து கிடச்சிருக்கு. S1 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 25,069 அப்படின்ற லெவல் வந்து கிடச்சிருக்கு. சரிங்களா? அதுக்கப்புறமா நம்மளுக்கு S2 வந்து பார்த்தீங்கன்னா 25,008 அப்படின்ற லெவல் வந்து கிடச்சிருக்கு. சரியா? இது நம்ம எப்பவும் சொல்றது தான். R1க்கு மேலே ஓப்பன் ஆனாலும் சரி, S1க்கு கீழே ஓப்பன் ஆனாலும் சரி, இந்த லெவல்ஸ் வந்து மாறக்கூடும். சரிங்களா? இந்த லெவல்ஸ் வந்து மாறக்கூடும். ஸோ நம்ம வந்து அந்த லெவல்ஸை டெலிகிராம் குரூப்பில் ஷேர் பண்ணிவிடுவோம். சரிங்களா? ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. சரி, நம்ம இப்போ ப்ரீமியத்தில் என்ன லெவல் இருக்குது அப்படின்னு பார்த்துடலாம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மிட் லெவலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 73 அப்படின்னு இருக்கு. சரிங்களா? 73. R1 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 134, R2 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 168, R3 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 202 அப்படின்னு லெவல் இருக்கு. சரிங்களா? அதே மாதிரி S1 வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட்டு 34, S2 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 26, S3 வந்து பார்த்தீங்கன்னா 17 அப்படின்னு இருக்கு. சரிங்களா? ஓகே, இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு திங்கக்கிழமைக்குள்ள லெவலாக இருக்கும். சரிங்களா? இதுதான் நம்மளுக்கு திங்கக்கிழமைக்குள்ள லெவலாக இருக்கும். இந்த லெவல் வந்து மாற போகிறது கிடையாது. ஓகேங்களா? ஸோ இது நோட் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரியா? நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.